ஸ்கூல் போகைக்க வந்து நாங்கள் எல்லாம் யோசிப்போம், ஐயோ உங்களுக்கு காய்ச்சல் வரக்கூடாது, வருத்தம் வரக்கூடாது, வந்தால் வந்து லீவ் எடுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பிலை எல்லாமே வந்து போட்டு இங்க பாருங்க, பக்கம் பொரிஞ்சு வரும். இதுதான் முழுங்கணும். பாருங்க, இவ்வளோ ஜம்புக்கா காய்ச்சிருக்கண்டு. இப்போ அவ மச்சால் என்னண்டா அண்ணி நீங்கள்
நல்லா காய் காய்ச்சிருக்குங்க.
இனிப்பு
சரியான இனிப்பு.
கனவா குழம்பு, கத்தரிக்காய் பால் கறி, எப்படியும் சாப்பாடு நல்லா தான் இருக்கும். சாப்பிடு பார்த்து சொல்கிறேன். வந்து அக்காவிட்ட இருக்கிற பப்பா மத்திர பப்பாசி பழம் வீடியோ எடுக்கிற யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஸ்மிதா தான் வீடியோ எடுத்து பண்ணிக்கிறா. அது சொல்லுவோம், பிரச்சனை இல்லை. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. சமைக்க போகிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கனவா கறி, பொன்னாங்கண்ணி கீரை, கத்தரிக்காய் பால் கறி, மீன் பொரியல். ஓகே, சமைக்க போகிறேன். நிறைய நாட்களுக்கு அப்புறம் தான் கிச்சனுக்கு போக போகிறேன். வளமே அம்மா தான் சமைச்சவா. என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் சொல்லியிருப்பேன். நடுக ஒரே வருத்தம் அப்படி இப்படின்னு சொல்லி போய் கொண்டிருந்தேன். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னன்னு சொல்கிறேன், இந்த சின்ன வயசுல வந்து ஸ்கூல் போகைக்க வந்து நாங்கள் எல்லாம் யோசிப்போம், ஐயோ உங்களுக்கு காய்ச்சல் வரக்கூடாது, வருத்தம் வரக்கூடாது, வந்தால் வந்து லீவ் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு யோசனை இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வருத்தம் வந்தால் ஏன்டா வருத்தம் வந்தது, எப்படா மாறுமன்ற மாதிரி இருக்கு. என்னன்னு சொன்னால் எங்களோட வேலையில வந்து செய்யலாமா கிடக்கு நிறைய வேலையில் வந்து என்ன அப்பா பிள்ளைங்க. ஓகே, என்னடா நிறைய வேலைகள் வந்து பெண்டிங்காக இருக்குன்னு சொல்றது. எங்களுக்கு இருக்கு, நான் செய்ய வேண்டிய வேலைகள் வந்து நிறைய இருக்கு. உடுப்பு தைக்க கிடக்கு, உடுப்பு அனுப்ப கிடக்கு அப்படின்னு சொல்லி நிறைய இதுகள் கிடக்கு. அப்ப இப்ப என்ன யோசிக்கணும்னா ஏன்டா வருத்தம் வருது, எப்படா மாறுமன்ற மாதிரி ஒரு யோசனை வருது. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க கொஞ்சம் வளர்ந்து இதண்டு வந்து வரைக்க வந்து அப்படித்தான் ஒரு யோசனை வந்து வரும். என்ன சொன்னா எங்களோட வேலையில நாங்க தான் செய்யணும்ன்ற ஒரு கட்டாயம் இருக்குது. அந்த கட்டாயத்துல வந்து நாங்க அப்படித்தான் யோசிப்போம். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் ஓகே, இப்ப வந்து உடல்நிலை வந்து கொஞ்சம் ஓகேயா வந்துட்டு உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு 3ஆம் மாசம் அந்த தையலோட எல்லாம் இன்னும் அனுப்பாம கிடக்கு. அந்த அவங்களுக்கு கூட வந்து என்னன்னு சொல்றது, அக்கா எனக்கு உடுப்பே வேணாம், நான் உங்களை கொஞ்சம் கூட டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. உண்மையா அப்படி இல்லை. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லா இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி வந்து அதுக்கேற்ற மாதிரி அப்படியே தலைகீழா கொஞ்ச நாள் வந்து பிரட்டி போட்டுட்டு இப்போ எல்லாமே ஓகேயா வந்துட்டு இனி வந்து எனக்கு இருக்கிற வேலையில வந்து நீங்க ஒன்றொண்டா வந்து இனி வரும் வீடியோக்கள்ல நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்க. நிறைய திட்டங்கள் பிளான் எல்லாம் இருந்தது. இந்த கடை மற்ற வந்த இதுகள் என்னன்னா கொஞ்சம் எல்லாமே வந்து பிற்போடப்பட்டிருக்கு. இனி இனி வீடியோக்கள்ல பாருங்க, எங்களோட திட்டங்கள் எல்லாம் வந்து நிறைவேற்றி கொண்டு போவோம். ஓகே, இப்போ வாங்க, இப்போ வந்து நான் சமைக்க போறேன். வாங்க, நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நல்ல இந்த கையால் வழியா சமைச்சு சாப்பிடும் வாங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே வந்து கட் பண்ணி எல்லாம் ரெடியா தான் வச்சிருக்கேன். வாங்க என்னென்னு பார்ப்போம்.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் பால் கறிக்கு வந்து கத்தரிக்காய் வெட்டி வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பிலை எல்லாமே வந்து போட்டு வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கண்ணி கீரை வரைக்கும் வந்து பொன்னாங்கண்ணி வெட்டி வச்சிருக்கிறேன். இங்கால வந்து மீன் பொரியலுக்கு உப்பு தூள் மஞ்சள் எல்லாமே போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கனவா கறி கனவா வெட்டி எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். உள்ளி இடித்து வச்சிருக்கிறேன். அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இங்கால வந்து பொன்னாங்கண்ணி கீரைக்கு வந்து இது தேங்காய் போட்டு வச்சிருக்கேன். அப்படியே இங்கால முட்பால் எடுத்து வச்சிருக்கிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் பால் மூணாம் பால் எல்லாம் எடுத்து புளிஞ்சு வச்சிருக்கோம். எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ என்ன செய்யப்படும்னு சொன்னால் மழை மலாண்டு கறியை வச்சு இறக்கும். மற்ற வந்து மஞ்சள் சோறு காய்ச்சி வச்சிருக்கோம். இறக்கி போட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு கடையில் வந்து மச்சான் நிற்கிற அவாக்கு வந்து சாப்பாடும் கொண்டு போகணும். ஓகே வாங்க. இப்போ வந்து இப்போ கத்தரிக்காய் பால் கறிக்கு வந்து கொஞ்சம் இப்படியே ரெண்டாவது பாலில் விட்டு அவிய விடுவோம். ஓகே, அவியட்டும். ஓகே, அடுத்தது வந்து நாங்கள் இறால் கறியை கனவா கறியை வந்து இங்கால வைப்போம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பை ஆன் பண்ணி நல்லா சட்டி சூடாகட்டும். ஓகே, கனவா கறி. ஓகே, இப்போ எண்ணெய் கொதிச்சுட்டு கனவா கறிக்கு வந்து வெந்தயம் போடுவோம். மீன் கறி கனவா கறிக்கு வந்து நல்ல வெந்தயம், மற்ற உருளைக்கிழங்கு கறிகளுக்கெல்லாம் நல்ல வெந்தயம் போட்டால் நல்லா இருக்கும். வெந்தயம் போட்டு உள்ளி வச்ச உள்ளி போட்டு நல்லா இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் நல்லா பால்லையே வந்து அவிய விட்டுருக்கோம். நல்லா அவிஞ்சு வரட்டும். ஓகே, அப்படியே வெந்தயமும் உள்ளியும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இப்போ இதுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம் என்றால் வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் வெட்டி வச்சிருக்கிறேன், பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஓகே, இது நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, இப்போ இது வதங்கினோன்னா இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் கனவா போடுவோம்.
ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இதோட வந்து தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதை மூடி விடுவோம். ஓகே, இங்கால பாருங்க, ரெண்டாவது பால் அவிய விட்டுனாங்க. கொஞ்சம் நல்லா அவிய விரட்டு வந்து இப்போ வந்து நாங்கள் உப்பு போடுவோம். உப்பு, அதோட வந்து மஞ்சள், கொஞ்சமாக மசிச்சு விட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு என்ன செய்ய போறோம்னா முதல் பால் விட போகிறோம். ஓகே, இந்த இது வந்து நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரட்டு. ஓகே, ஒரு ரெண்டு கொதி கொதிச்சுன்னு சொன்னால் கத்திரிக்காய் பால் கறி ரெடி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கத்திரிக்காய் கறி பால் கறி சூப்பராக ரெடி ஆகிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். ஓகே, இதுக்கு வந்து நீ கொஞ்சம் ஆற விட்டு தேசி புளி விட்ட மாட்டா சரி. அடுத்து இங்கே அடுப்பில் கீரியை வைப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து அந்த கனவா பார்ப்போம். நாங்கள் மூடி வச்ச கனவா வந்து அப்படியே கனவால தண்ணி விட்டு நல்லா வந்திருக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு தூள் போட்டு அப்படியே பாலையும் விட்டு இந்த புளியையும் விட்டு அப்படியே பிரட்டி எடுப்போம். வீட்டை தூள் முடிஞ்சுது, கடையில தான் தூள் வாங்குறோம், தூளும் பிடிக்கும். ஓகே, அப்படியே கொஞ்சம் பால் விடுவோம். ரெண்டாவது பால் ஆகலும் தண்ணியாக வைக்கலாம். அப்படியே கொஞ்சம் பிரட்டி எடுப்போம்.
ஓகே, அப்படியே கொஞ்சம் புளியை வச்சு புளியையும் விட்டு மூடி விடுவோம். அப்படியே கொதித்து வத்தி வரட்டும். நாங்கள் இன்னைக்கு கீரை வறுக்க போகிறோம். அதுக்கு வந்து சீரகம், கடுகு எல்லாம் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் போடுவோம். இது நல்லா தாளிச்சு விடுவோம். இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். ஓகே, அப்படியே அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கனவா கறியை மூடி விட்டுருக்கோம், கொதிச்சிருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு வந்து தக்காளி பழம் போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அப்படியே கொதிச்சு கொஞ்சம் நல்லா வத்தி வரட்டும். ஓகே, மூடிவிடுவோம். இப்படி எஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கண்ணி கீரையும் போட்டோம். சுவேசன் வந்து தேசிக்காய் பிடுங்க போயிட்டு அதனால் வந்து நாங்கள் கீரையை இதுக்குள்ளே போட்டுட்டோம். இதையும் வந்து மூடி விடுவோம். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா பாருங்க, கனவா கறி நல்லா வத்தி வந்து. ஓகே, இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் கொஞ்சம் தூள் எல்லாம் போட்டு நான் வந்து விரட்டி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை வந்து ரெடி ஆகிட்டு ஒரு 2 நிமிஷத்தால் இறக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வந்து பொரியலும் வந்து ரெடி ஆகிக்கொண்டிருக்கு. போட்டுட்டேன். மற்ற பக்கம் பிரட்டி விடுவோம். ஓகே, மற்ற பக்கம் பொரிஞ்சு வரும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் மீனை இறக்குவோம். பிளேட்டில் பேப்பர் போட்டு வச்சுருக்கிறோம். இறக்கி ஓகே, இப்படி வந்து மிச்சம் இருக்கிற மீன் எல்லாத்தையும் போட்டு பொரிச்செடுப்போம். ஓகே, நாங்கள் சாப்பிட முதல் நாங்கள் சாப்பாடை கட்டி கொடுத்துடுவோம். கணவாய் கறி, கத்திரிக்காய், பால் கறி. என்ன சம்பவம்னா பாஸ்கெட் எல்லாமே அங்கே எனக்கு எதில் கட்டுறேன்னு தெரியாத இதில் கட்டி கொடுக்குறேன். வளமையாக சாப்பாடு கொடுத்து விட்ற பாஸ்கெட், சட்டிகள் எல்லாம். அடுத்தது மீன் பொரியல். ஓகே, மூடி கொடுத்துடுவோம். ம்
சரி.
ஓகே, என்னென்றால் உங்களோட வீட்டின் ஜம்பு மரத்தில் ஜம்பு காய பாருங்க எப்படி இருக்குண்டு தெரியுதா?
சரி, எப்படி இது இப்படியே பிடுங்கலாம், கீழே விழுந்துடும்.
ஆ, பிடிக்கணுமா? அப்போ ஏறி தான் முழுங்கணும் சேசன், ஏறி தான் முழுங்கணும்.
ஆ,
பாருங்க இவ்வளோ ஜம்புக்காய் காய்ச்சிருக்கண்டு. இப்போ அவ மச்சால் என்னண்டா அண்ணி நீங்கள் வேற ஏக்க ஜம்புக்கா முப்புந்தோளும் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு வா. இப்போ சாப்பாடை கட்டி கொடுத்துட்டு இதை கொடுத்து விடுவோம். நாங்கள் ஒரு பின்னேரம் போல் போவோம் சாப்பிட்டு. ஆள் சாப்பிட்டு அப்புறம் இதை சாப்பிட்டு கொண்டிருப்பா. ஓகே, இதை பிடிச்சா சரியா அம்மா?
எப்படி இது பிடிச்சிங்கன்னா சரி.
ஓகே, இப்போ சுரேசன் வந்து மேலே ஏறுது. நாங்கள் வந்து எப்படின்னா பிடிப்போம். விழுதா? அங்கால நல்ல பழம் இருக்கு. அங்கால சைடில் நல்ல அணில் கடிச்ச பழம் நல்லா இருக்கு தெரியுமா? செம்ம இனிப்பு. அணில் கொஞ்சம் குழம்பு
இந்தா.
நாளை தான் சாப்பிட்றோம். ரொம்ப காய் இருக்கிறோம். அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, இருக்கேக்க வந்த ஒன்றும் தெரியாது அந்த மாதிரி. அந்த எனக்கு இருக்குது தானே ஜம்புக்கா. அப்போ அந்த பெருசான விருப்பம் இல்லை. ஆனால் நல்ல இனிப்பு.
என்ன வீட்டு பாடத்தை செய்ய சொல்லுங்க.
நிமிஷம் போட்டு போனாங்களாக்கா?
டியூஷன் இல்லை, பள்ளிக்கூடத்தான் எழுதுகிற 2.5 தானே.
கொத்தா அப்படி காணுங்க.
கொப்பா அப்படியே கூடிய ஆடுங்க.
இங்க கொத்தா
காட்டியிருக்கலாம் நீ போண்டி.
வேணாம் வேணாம், காட்டு.
என்ன
என்ன
வெட்டியோ பாடுங்க அப்படி கணக்கு.
நல்ல இனிப்பு பழம்.
இது வெயில் அடிக்குதல்லோ.
ஓ, வெயிலுக்கு தான் இனிப்பா இருக்கும்.
மழை காலத்தில்.
மழை காலத்துக்கு சப்பன்னு இருக்கும்.
இப்போ கொடுக்கலாம் கடைகளுக்கு.
முந்தி அப்படி யூரியா பேக் அப்படி கொடுக்கும் வேணுமா?
அது ரெண்டு மரம் தான்.
இப்போ அப்பா பஞ்சு போடுறே கொண்டு போய் கொடுக்கலாம் கணக்க.
முந்தி ரெண்டு மரம் இருந்தது, ஒரு மரம் கூட்டி ஏழான்னு சொல்லியே
ம், காணுமா?
காணும்ல.
ஒரு
ம் ம்.
இங்கே பாருங்க பழத்தின் பெருசு. இங்கே எவ்வளோ பெரிய பழம் உண்டு.
ம்.
என்ன என்ன
ஆனால் அது அந்த மரத்துல இதோட சிவப்பாக இருந்தது முதல்.
நல்ல இனிப்பா இருக்கு. என்னன்னு சொன்னா அந்த வெயில் காலத்துக்கு வந்து பழம் வந்து இனிப்பா இருக்கும், மழை காலத்துக்கு சப்பன் இருக்கும். மற்ற வந்து இது மட்டும் இல்லாம எங்களோட கஜு கஜு பூத்துட்டு அது வந்து நீ பழு கேட்க உங்களுக்கு காட்டுறேன்.
பூக்குது. பிளாக்கா
பிளாக்கான காட்டுங்க.
இப்போ எப்படிக்கா இந்த இதான் நல்ல பிளாக்கா. நல்லா காய் காய்ச்சிருக்குங்க இப்போ.
இனிப்பு பழம்.
சரியான இனிப்பு, நல்ல காய் காய்ச்சிருக்கு இப்போ.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா சாப்பாடு வந்து ரெடி ஆயிட்டு வாங்க சாப்பாடை காட்டுங்க. மஞ்சள் சோறு, கனவா குழம்பு, கத்தரிக்காய் பால் கறி, பொன்னாங்கண்ணி கீரை வர, மீன் பொரியல். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நாங்கள் வந்து போட்டு சாப்பிட போகிறோம். ஓகே, சரி நாங்கள் போடுவோம். கணவாய் குழம்பு, கத்தரிக்காய் பால் கறி, மீன் பொரியல், பொரியல், கீரை வர. ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சாப்பிட போகிறேன். சாப்பிட எப்படியும் சாப்பாடு நல்லா தான் இருக்கும். சாப்பிட பார்த்து சொல்கிறேன். கீரை, கத்தரிக்காய், கணவாய்.
சாப்பாடு நல்லா இருக்கும், சாப்பிடும். சரியான பசி 2:30 ஆயிட்டு சரி சாப்பிட விட்டுட்டு நீ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி காட்டுறோம். சாப்பிட்டா பிறகு பப்பா பழம் ஒன்று இருக்குது, அக்கா வீட்டை இருந்து கொண்டு வந்தாங்க, அதையும் பற்றி சாப்பிடுவேன். ஓகே சரி வாங்க சாப்பிட. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அக்காவிட்ட இருக்கிற பப்பா மரத்தில் பப்பாசி பழம். இதை வந்து நாங்கள் வெட்டுறோம். கழுவிட்டேன். விதையெல்லாம் முடித்துட்டு
பள்ளிக்கூடத்து பாடம் முழுக்க செய்யலை தானே நான் அது வந்து செய்யணும்.
இல்லை.
அதால் தலைமையில் கட்டிட்டு வாருங்க. சரியா? எங்கே போ எடுங்க பூல காணே.
ஒரு கொண்டதா?
ஓ ஒன்று தான் அப்படின்னா தானே
தோல் சீவினா நல்லா தோலையும் சீவி போட்டு நல்லா மலை மலண்டு கடிச்சு சாப்பிடலாம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பப்பா பழம் நம்ம சாப்பிட்டு இருக்கோம். கொஞ்சம் பழுக்க கிடக்கா,
வாழ்க்கையில் காய்.
காலையில் கொஞ்சம் தான் பழுக்க கிடக்கு.
காசு. ஆ அப்படி.
ம்
சூப்பராக இருக்குது, நல்லா இனிப்பு தான். சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் நல்லா இருக்கும். அதோட வந்து நாங்கள் இப்போ வீடியோவாக முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
ம்
ஆ ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நிறைய நாட்களுக்கு பிறகு ஒரு சமையல், நல்ல ஒரு சமையல் சமைச்சு வழியாக சாப்பிட்டு கடையிலையும் கொண்டே கொடுத்துட்டு வந்துட்டோம். என்னண்டா இப்போ வீடியோ எடுக்கிற யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மிதா தான் வீடியோ எடுத்து பண்ணிக்கிறா. அது சொல்லுவோம், பிரச்சனை இல்லை. சரியா?
ம்.
தானே எடுக்க புரண்டு எடுத்து கொண்டிருக்கிறா. வடியாக சமைச்சு சாப்பிட்டு அப்போ சாப்பிட்டு முடிய பப்பா பழம் சாப்பிட்றோம். உண்மையான நீண்ட நாட்களுக்கு பிறகு மற்ற வந்து இன்னும் வேலையில் கிடக்கு, அதில் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
நான் உங்கள் சுரேசன்.
பாய்.